இந்த வீடியோ பதிவில் வசந்தம்மாவோட வாழ்க்கையில பாபா செய்த அற்புதங்கள், லீலைகள் இது எல்லாத்தையும் நம்ம வரிசையாக பார்த்துட்டு வரோம். இன்று நீங்க கேட்க போற அதிசயத்துல வசந்தம்மாவுக்கு பாபா நேரில் வந்து எப்படி காட்சி கொடுத்தாரு என்ற அற்புதமான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பதிவு தான் நீங்க பார்க்க போறீங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி சின்ன விண்ணப்பம், சாய் பக்தர்களாகிய நீங்க தயவு செஞ்சு ஒரு லைக் போட்டுட்டு போங்க. ஏன்னா இந்த வீடியோ பதிவு கண்டிப்பா நிறைய பேரை போய் சென்றடையணுங்க. உங்களுடைய ஒரு ஒரு லைக்கும் ஒருத்தர்கிட்ட கொண்டு போய் இந்த வீடியோ சேர்க்கும். அதனால பணியோடு கேட்டுக்கிறேங்க. ஓம் சாய்ராம். நற்பவி. நம்ம ஹரிமா சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்க எல்லாருக்கும் பாபாவின் பரிபூர்ண அருள் கிடைக்கணும் நானும் மனசார வேண்டிக்கிறேங்க. வியாழக்கிழமை தோறும் பாபாவின் அற்புதங்களை நம்ம தரிசனம் பண்ணிட்டு வரோம். அந்த வரிசையில இன்று நம்ம தரிசிக்க போவது சென்ற வார வீடியோவின் தொடர்ச்சி தான். வசந்தம்மாவின் வாழ்க்கையில பாபா எப்படி வந்தார், அம்மா எப்படி புத்தகம் எழுதுனாங்க, அதை தொடர்ந்து பாபா செய்யும் அற்புதங்களை நம்ம தரிசனம் பண்ணிட்டு வரோம். இன்று நீங்க கேட்க போற இந்த அதிசயத்தை கேட்டால் கண்டிப்பா மெய்சிலிருக்கும் ஒரு அனுபவம் தான். ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் வீடியோ. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சாய் அன்பர்கள் எல்லாருக்கும் ஒரு பணிவான வணக்கத்தோட நான் கேட்டுக்கிறது என்னென்னா, இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏன்னா அப்போ தான் நிறைய சாய் பக்தர்களுக்கு இந்த வீடியோ பதிவு வந்து சென்றடையும். அதனால் நான் தாய்மையோடும் கேட்டுக்கிறேன், தயவு செஞ்சு ஒரு லைக் போட்டுட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அற்புதத்தை நம்ம தரிசனம் பண்ணுறதுக்கு முன்னாடி ஷீரடி தெய்வம் சாய்பாபாவுடைய சத்தியவாக்கு இன்னைக்கு என்ன நமக்கு கொடுத்துருக்காரு அப்படின்னு பார்க்க போகிறோம். அது வீடியோ சம்மந்தமாகவே பாபா எப்படி தான் வசந்தம்மாவுக்கு இந்த மாதிரி ஒரு வரி லைனெல்லாம் கொடுக்குறாருன்னு எனக்கே தெரியல, ஆச்சரியமாக இருக்குது. வீடியோ சம்மந்தமாக அம்மா வந்து எனக்கு சொல்கிறதுக்கு முன்னாடி பாபா கிட்ட பேசுவாங்கல்ல, அப்படி பேசும்போது பாபா கிட்ட வந்து ஒரு எண்ணம் என்னென்னா, ஷீரடிக்கு என்னை அழைச்ச தருணத்தை பற்றி தான் நான் பேச போகிறேன் பாபா. அப்படி இருக்கும்போது இன்னும் ஒரு முறை வந்து நான் ஷீரடிக்கு போனால் நல்லா இருக்கும்னு தோணுது, எனக்கு எப்போ அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கொடுக்க போகிறீங்க அப்படின்னு மனமுருக பாபா கிட்ட கேட்குறாங்க. கேட்டுக்கிட்டே அம்மா வந்து சச்சரிதம் புக்கை ஓப்பன் பண்ணி படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த அத்தியாயம் ஓப்பன் பண்ணி படித்த ஸ்டார்டிங்லேருந்து மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்குது, பாபா என்னை இன்னும் ஒரு முறை என்னை ஷீரடிக்கு அழைப்பீங்களா, துவாரகமாயில எனக்கு வந்து அமர்ந்து உங்களை பார்க்கணும், உங்கள் கண்கொள்ளா காட்சியாக வந்து உங்களை தரிசனம் பண்ணணும், ஒரு தாயின் மடியில் இளைப்பாறுவதை போல் நான் துவாரகமாயில வந்து உங்களை பார்க்கணும் அப்படின்னு இவங்க மனசார நினச்சிக்கிட்டே அந்த அத்தியாயம் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. படிக்கும்போதே வந்த லைன் தான் நமக்கு இன்னைக்கு ஷீரடி தெய்வத்தின் சத்திய வாக்காக நம்ம பார்க்க போகிற ஒரு லைன். இந்த வாக்கு வந்து எப்படின்னா, யாரெல்லாம் ஷீரடிக்கு போகணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாருக்கும் பாபா கொடுத்த சத்திய வாக்கா நினச்சிக்கோங்க. அது என்னன்னு நம்ம பார்த்துருவோமா? முப்பதாம் அத்தியாயம் பேஜ் நம்பர் இரநூத்தி அறுபத்தி ரெண்டில் அம்மா வந்து அந்த எண்ணத்தோடவே ஸ்டார்டிங் இந்த அத்தியாயம் ஆரம்பித்ததுலேருந்தே அழகாக படிச்சுக்கிட்டு வராங்க. அந்த எண்ணம் வந்து உள்ளுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்குது. அதை அதை அந்த எண்ணத்தோடு சேர்ந்து இதை படிக்கும்போது இந்த வரியை படித்ததும் பொட்டில் அடித்த மாதிரி பாபா நம்ம என்ன கேட்டாலும் அதுக்கான பதில் வந்து சச்சரித்தில் கொடுப்பாருல்ல, அது போல் கொடுத்துருக்காருங்க. அது என்னன்னு தெரிஞ்சுப்போமா? பொதுவாக ஒரு ஞானியை உண்மையில் தரிசிக்கும் ஆர்வமுடன் ஒருவன் இருந்தால் ஞானிகள் மட்டுமின்றி கடவுளுமே அவனது வேண்டுகோளை நிறைவேற்றுகிறார்கள். இது உண்மையான சத்தியமுங்க. இது நம்ம என்னதான் வந்து ஒரு கோவிலுக்கு போய் ஒரு கடவுளை தரிசனம் பண்ணணும் அப்படின்னு நினச்சாலும் நம்ம நினச்சா போக முடியாது. அந்த கடவுள் நம்மளை நினச்சாதான் அந்த தரிசனம் வந்து நமக்கான வாய்ப்புகள் அமையும் இல்லை. அதே சமயம் நம்ம கொஞ்சம் கூட எதிர்பார்த்துருக்க மாட்டோம். திடீர்னு ஒரு வாய்ப்பு வரும், உங்களுக்கு ரொம்ப விருப்பமான பிடிச்ச ஒரு கோவிலுக்கு திடீர்னு போகிற ஒரு வாய்ப்பு வரும். அது அந்த கடவுள் வந்து உங்களை பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டதுனால தான் நீங்கள் கோவிலுக்கு போகிற ஒரு வாய்ப்பு வந்து உருவாகுது. அது போல தான் நம்ம கோவிலுக்கு நம்ம வந்து ஷீரடிக்கு போகணும்னு ஆசைப்பட்டாலும் நம்ம ஷீரடிக்கு போகணும்னு ஆசைப்படலாம். ஆனால் பாபா நம்மளை பார்க்கணும்னு ஆசைப்பட்டாருன்னா ஒரு நொடி பொழுதுல நம்மளை அங்கே வர வச்சிருவார். அந்த மாதிரி ஒரு சத்திய வாக்கு தான் இன்றைக்கி நம்ம கொடுத்துருக்காரு. ஷீரடிக்கு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த இந்த வரி உங்களுக்காக கொடுத்தாரு அப்படின்னு நினச்சிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நம்ம பாபா வந்து வசந்தம்மாக்கு என்னென்ன அற்புத லீலைகள் எல்லாம் பண்ணாரு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாமா? சென்ற வார வீடியோ பதிவில் நவஜோதியை பார்க்கறதுக்காக வசந்தம்மா, அவருடைய கணவர், அது பிரியமான தோழி, அவங்களுடைய ஃபேமிலி, இவங்க எல்லாரும் சேர்ந்து நவஜோதியை பார்க்கறதுக்காக ட்ரெயினில் கிளம்பிட்டாங்கல்ல. ஆறு நவஜோதி லிங்கத்தை வந்து இவங்க தரிசனம் முடிச்சிட்டாங்க. அன்று இரவு வந்து நாசிக்கில் தங்கியிருக்கிறாங்க. ட்ரெயினில் வந்து இருந்த சம்பவத்தை நம்ம பார்த்தோம். நாளைக்கு இன்னும் மூன்று ஜோதிலிங்கத்தை நம்ம தரிசனம் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அம்மாவுக்கு ஒரு மெசேஜ் வருது. என்ன அப்படின்னா, நீ ரொம்ப நாளாக விருப்பப்பட்ட என்னை வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருந்த, அதற்கான நேரம் வந்துடுச்சு, புறப்பட தயாராக இரு அப்படின்னு வந்து பாபா ஒரு மெசேஜ் கொடுத்தாரு ஷேர் ஷாட் மூலயமா அப்படின்னு நம்ம பார்த்தோம். இதை எல்லாரும் வந்து ரொம்ப ஆச்சரியமாக பார்க்குறாங்க. அதே சமயம் இதுக்கு வாய்ப்பே இல்லையே அப்படின்னு இவங்க வந்து பேசிக்கிறாங்க. பேசிட்டு நைட்டு தூங்கிட்டாங்க. தூங்கி எந்திரிச்சதும் காலையில் வந்து ஜோதிலிங்கத்தை பார்க்க போகிற ஆசையில் ரொம்ப அழகாக வந்து இவங்க கிளம்பி நிற்கிறாங்க. அப்போ தான் டூர் மேனேஜர் வராரு. வந்து ஒரு திடுக்கிடும் தகவலை சொன்னார். அதை கேட்டதும் வசந்தம்மா உறைஞ்சி போய் நின்னாங்க. அப்படின்னு நான் சொன்னல, அவர் என்ன சொன்னார் அப்படின்னா,
இவங்க டூர் சென்ற வருடம் இரண்டாயிரத்தி பதினொன்று. அப்போது லாக்டவுன் டைம் இல்லையா?
இன்னும் மூன்று ஜோதிலிங்கத்தை இவங்க பார்க்கணும்ல. அப்போ தான் டூர் மேனேஜர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, இப்போ வந்து அந்த மூன்று கோவில்களும் லாக்டவுன்ன்றதுனால லாக் பண்ணிட்டாங்க, நம்ம அந்த மூன்று கோயில்களுக்கும் போக முடியாது அப்படின்னு இவர் சொல்கிறாரு. இதை கேட்டதும் இவங்களுக்கு ரொம்ப மனசுக்கு வருத்தமாகவும் சங்கடமாகவும் ஆகுது. என்னன்னா, நவ ஜோதிலிங்கத்தை பார்க்கணுன்னு ஆசையாக வந்தாங்க, அதில் ஆறு பார்த்துட்டு இன்னும் மூணு பேலன்ஸ் நிற்குதே, இதோட அவ்வளோதானா இந்த பயணம் அப்படின்ற மாதிரி ஒரு வருத்தம் இருக்கும் இல்லையா? அதனால் எல்லாரும் கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அவ்வளோதானா, இதோட முடிச்சுக்கிறோமா, நம்ம எல்லாரும் வீட்டுக்கு போகிறோமா அப்படின்னு வந்து கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ தான் அந்த டூர் மேனேஜர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இல்லை இல்லை நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு இடத்துக்கு போக போகிறோம் அப்படின்னு வந்து அவரே ரொம்ப சந்தோஷத்தோடு சொல்கிறாராம். இவங்க எல்லாரும் ரொம்ப ஆர்வம், எங்கே போக போகிறோம் அப்படின்னு கேட்குறாங்களாம். அவர் வந்து நம்ம எல்லாரும் சேர்ந்து ஷீரடிக்கு போக போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது கேட்டதும் எல்லாருக்கும் ஷாக்கு. அதை விட மிகப்பெரிய ஒரு ஷாக்கு யாருக்கு இருக்கும்? வசந்தம்மாவுக்கு. உறைஞ்சு போய் நிற்கிறாங்க. என்ன சொல்றதுன்னு அடுத்து வார்த்தையே வரல, கண்ணு மட்டும் கலங்கி நிற்குது. வசந்தம்மாவை எல்லாரும் சேர்ந்து பார்க்குறாங்களாம். யாரு? அதாவது வசந்தம்மாவுடைய கணவர், அவங்களுடைய தோழி, அவருடைய மகன், அவங்க கணவர் எல்லாரும் சேர்ந்து வசந்தம்மாவையும் பார்க்குறாங்களாம். என்ன அப்படின்னா, உனக்கு ஒரு மெசேஜ் வந்தது, அந்த ஒரு மெசேஜுக்காக பாபா என்னென்னலாம் லீலைகள் பண்ணுறாரு, அப்படின்னு எல்லாரும் ஷாக் ஆகி போய் வசந்தம்மா பார்க்குறாங்க. வசந்தம்மா வந்து அதிர்ச்சியில் அப்படியே உறைந்து போய் நிற்கிறாங்க. என்னது, நம்ம ஷீரடிக்கு போக போகிறோமா அப்படின்னு வசந்தம்மாவிலே நம்பவே முடியல. அந்த அதிர்ச்சியிலேருந்து அவங்களால மீண்டு வர முடியலன்னா பார்த்துக்கோங்களேன். அதுக்கப்புறம் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப இரட்டிப்பு சந்தோஷம் ஆயிடுச்சு. இந்த மூன்று ஜோதிலிங்கம் பார்க்கல அந்த ஒரு வருத்தம் இருந்தாலும் ஷீரடிக்கு போக போகிறோமே, நம்ம எதிர்பார்க்காத ஒரு விஷயம் இல்லை அப்படின்னு எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இதில் ஒரு இதில் ஒரு விஷயம் என்னன்னா, வசந்தம்மாவுடைய கணவர் இருக்கார்ல, அவர் வந்து ரொம்ப ஆச்சரியமா வசந்தம்மாவை பார்க்குறாராம். என்னன்னா, உன்னோட ஒரு ஆளுக்காக ட்ரெயின் ட்ராக்கையே வந்து மாத்திட்டாரு, என்ன ஒரு அதிசயம் பண்றாரு உன்னுடைய பாபா அப்படின்னு அவர் வந்து ரொம்ப மெய்சிலிர்த்து போயிட்டார், நெகிழ்ந்து போயிட்டாரு. என்ன ஒரு ஆச்சரியம், இது எப்படி நடக்கும், இது எப்படி சாத்தியம் அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் ஒரு எண்ணம் வரலாம். அதுதான் பாபா நினைத்தால் முடியும். இதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை. ட்ரெயின் ட்ராக் மாத்துறதெல்லாம் ஒரு விஷயமா? எப்போவுமே பஸ்ஸில் போகிற அந்த டூர் பயணத்தை ட்ரெயினுக்கு மாற்றிருக்காரு. ஆறு ஜோதிலிங்கத்தை அழகாக பார்க்க வச்சு சிவனும் நானும் ஒன்று தான் அப்படின்றத நிரூபிக்கிற மாதிரி அடுத்ததாக வந்து ஷீரடி பாபாவை தரிசனம் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பும் நமக்கு கொடுத்துருக்காரு அப்படின்னு ரொம்ப ரொம்ப சந்தோஷம், அளவில்லாத சந்தோஷம். என்ன சொல்கிறது, எப்படி இருக்கும் பாருங்களேன், அந்த மனநிலை எப்படி இருக்கும்ல. ரொம்ப ரொம்ப ஆர்வம். என்னன்னா, இது வரைக்கும் அவங்க ஷீரடி போனதே இல்லை, ஷீரடி மண்ணில் கால் வைத்ததே இல்லை. அப்போது அந்த இரட்டிப்பு சந்தோஷம். பாபா பாபா எப்படியெல்லாம் லீலைகள் பண்ணுறாரு, புறப்பட தயாராயிரு அப்படின்னு மெசேஜ் கொடுத்தாரு. அதுக்கு ஏற்றது போல காலையில் வந்து டூர் மேனேஜர் இப்படி ஒரு விஷயத்த சொல்வார் அப்படின்னு அம்மா எதிர்பார்க்கல. எல்லாருக்கும் ரொம்ப மன மகிழ்ச்சி. சரி, நம்ம வந்து ஒரு வழியாக வந்து நம்ம ஷீரடிக்கு போய் பாபாவை தரிசனம் பண்ண போகிறோம் அப்படின்னு ரொம்ப எல்லாரும் சந்தோஷத்தோட அங்கேருந்து கிளம்புறாங்க. அங்கேருந்து ஒரு எண்பது இல்லை தொண்ணூறு கிலோமீட்டர் வருமா ஷீரடி. அதில் வந்து பஸ் வந்து டூர் மேனேஜர் அரேஞ்ச் பண்ணுறாரு. அவங்க கூட வந்திருந்த எல்லாருக்கும் அந்த பேக்கேஜ் மாதிரி பஸ் வந்து அரேஞ்ச் பண்ணுறாரு. எல்லாருமே வந்து அழகாக ஷீரடிக்கு கிளம்பிட்டாங்க. ஷீரடிக்கு போய் சேர்ந்தாச்சு. அம்மா முத முதல்ல ஷீரடி மண்ணில் காலை வைக்கிறாங்க. எப்படி இருக்கும்ல, முதல் முறையாக ஷீரடி மண்ணை மிதிச்சவங்களை கேட்டால் மட்டும்தான் சொல்லுவாங்க. அந்த அனுபவம்ன்றது மெய் சிலிர்க்கும் ஒரு அனுபவம். நம்ம பாபா வாழ்ந்த ஒரு இடத்துக்கு போயிருக்கிறோம், பாபாவை பார்க்க போகிறோம் அப்படின்னா எவ்வளோ ஒரு ஆனந்த கண்ணீரோட அம்மா வந்து ஷீரடி மண்ணில் காலை வைக்கிறாங்க. கோவிலுக்கு கிட்டையும் போயிட்டாங்க, எல்லாரும் சேர்ந்து கோவில் கிட்டையும் போயிட்டாங்க. அங்கே போனதும் மிகப்பெரிய ஒரு பேரதிர்ச்சி. லாக்டவுன் டைம்னு சொன்னேன் இல்லையா, அதனால் என்ன பண்ணிட்டாங்கன்னா சீனியர் சிட்டிசன்லாம் வந்து அலோட் கிடையாது, உள்ள கோயிலுக்குள்ளே போய் தரிசனம் பண்ணுறதுக்கு அலோட் கிடையாது அப்படின்னு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியான தகவலை வந்து அவங்க சொல்லிட்டாங்க. எல்லாருக்கும் என்ன பண்ணுறதுனே புரியல. வசந்தம்மா, அவங்களுடைய கணவர், தோழி இவங்க எல்லாரும் வந்து வயதில் கொஞ்சம் பெரியவங்களாக இருக்கிறதுனால இவங்க எல்லாரும் கோயிலுக்குள்ளே போகிறதுக்கு அலோடு கிடையாது அப்படின்னு வந்து ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாங்க. ரொம்ப கலகத்தோடு நிற்கிறாங்க. பாபா என்ன பாபா இது, எவ்வளோ ஆசாசியாக வந்து ஷீரடிக்கு வந்தோம், வந்த இடத்துல உங்களை பார்க்க முடியலையே அப்படின்னு எப்படி இருக்கும் பாருங்களேன்.
உங்க மிகப்பெரிய ஒரு இன்ப அதிர்ச்சியை கொடுத்தீங்க. கொடுத்த வேகத்திலேயே வந்து அதை பிடுங்கிட்டா மாதிரி இருக்கே, என்ன பாபா இது, இவ்வளோ தூரம் வந்துட்டு உங்களை பார்க்கலன்னா எப்படி பாபா அப்படின்னு வந்து மனசுக்குள்ள ரொம்ப கவலை. அதே சமயம் வந்து சரி பரவாயில்ல, நம்மளுடைய கர்மா எந்த அளவுக்கோ அந்த அளவுக்கு தானே பாபாவோட தரிசனம்னு சொல்லுவாங்க. போல நம்ம ஷீரடி மண்ணில் காலை மிதிச்சு கோபுர தரிசனம் கோடி புண்ணியன்னு சொல்லுவாங்க. கோபுரத்தை பார்த்து தரிசனம் பண்ணிட்டு போகிற ஒரு வாய்ப்பு தான் போல இருக்கு நமக்கு பாபா விதிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு வசந்தம்மா அவங்களோட கணவர் தோழியெல்லாம் தனியாக நின்றுட்டாங்க. வசந்தம்மாவுடைய ஃப்ரெண்டு இருக்காங்கல்ல, அவங்களுடைய மகனுக்கு வாய்ப்பு இருக்குது, அதாவது கோயிலுக்குள்ளே போய் பார்க்கலாம். இருந்தாலும் அவருக்கு என்னன்னா இவங்க பெரியவங்க இவங்க எல்லாரையும் விட்டுட்டு தனியாக போய் பார்க்கறதுல அவருக்கு விருப்பம் இல்லை. இவரும் வந்து இவங்க கூடவே தனியாக நிற்கிறாரு. இவங்க நாலு பேர் மட்டும் இவங்க தனியாக நிற்கிறாங்க. இவங்க கூட வந்தால் வயசில் சின்னவங்க இருப்பாங்கள்ல, அவங்க எல்லாரும் வந்து அழகாக கீவில் போய் நின்று பாபாவை தரிசனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்ன பண்ணுறதுன்னு புரியல. அப்படியே கையை பிசைஞ்சிக்கிட்டு நின்றுக்கிட்டு இருக்கிற நேரம் ஒருத்தர் வராரு. ஒரு ஐம்பது வயசு மிக்க ஒருத்தர் வரார். வந்து என்னம்மா ஏன் நிற்கிறீங்க என்னன்னு கேட்குறாரு. இவங்க வந்து விஷயத்த சொல்கிறாங்க, இந்த மாதிரி பாபாவை பார்க்க முடியலைங்க அப்படின்னு. கவலைப்படாதீங்க நான் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாருன்னா, த்ரீ மூணாவது கேட்டோ நாலாவது கேட்டோ சொல்கிறாங்க. ஏன்னா ஷீரடிக்கு முதல் முறையாக போகிறவங்களுக்கு வந்து இந்த கேட்டை பற்றிலாம் நமக்கு தெரியாது. மூணாவது கேட்டோ நாலாவது கேட்டோ அவர் சொல்லிக்கிட்டு என்ன பண்ணுறாரு, வாங்க அப்படின்னு சொல்லி இவங்க நாலு பேரை மட்டும் இவர் தனியாக கூட்டிகிட்டு போகிறாரு. அந்த கேட்டின் வழியாக வந்து பாபா பார்க்குற ஒரு வழி இருக்கும் போல், அங்கே வந்து பார்க்கறதுக்கான அலோவ் பண்ணி இவர் உள்ளே விடுறாரு. சரி இவங்களும் இது வந்து இது கிடைச்சதே நமக்கு பெரிய பாக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, இவங்க போகிறாங்க. போயிட்டு பாபா அங்கே தூரத்தில் இருக்காராம், ரொம்ப தூரம். அங்கே வந்து பாபா இருக்கிறது மட்டும்தான் தெரியுதான். பட் கிட்ட போய் நம்ம பார்ப்போம்ல, கிட்ட போயிட்டு பாபாவை அப்படியே வந்து கண்ணார பார்த்து அப்படியே கண்ணை பாபா பார்க்கும்போது கண்ணில் தலை சல சலன்னு தண்ணி ஊற்றும். அந்த ஒரு அற்புதமான காட்சியெல்லாம் இவங்களால அனுபவிக்க முடியல. அந்த வருத்தம் மனசுக்குள்ள இருக்கு. இருந்தாலும் சரி பாபா நமக்கு இந்த அளவுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாருல, ஏன்னா இவங்க கூட வந்தவங்க இதே ஏஜ்ல இருக்கிறவங்க அங்கங்க தனித்தனியா நிக்கிறாங்க, அவங்களுக்குலாம் இந்த வாய்ப்பு கிடைக்கல. இவங்க நாலு பேருக்கு மட்டும்தான். ஒருத்தர் திடீர்னு வராரு, அவர் யார் என்னன்னு தெரியலையாம் பாருங்க. அது கூட சொல்றாங்க, யார் என்னன்னு திரும்பி பார்த்தா அவர் ஆளையே காணோங்க. திடீர்னு வந்தாரு, ஏதோ கேட் லைன்னு சொல்லி கூட்டு போய் உள்ள விட்டாரு. அதுக்கப்புறம் பார்த்தா அவர் ஆளையே காணோம். அதுவே எங்களுக்கு பெரிய ஆச்சரியமா இருந்தது. இருந்தாலும் ரொம்ப தூரத்தில் பார்க்குறோம், சரி பரவாயில்ல பாபா கொடுத்த ஒரு வாய்ப்பு, இதுவே நம்ம வந்து சந்தோஷப்பட்டுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தூரத்துலேருந்து பாபாவை வணங்கிட்டு மிகப்பெரிய ஒரு நன்றி சொல்கிறாங்க பாபாவுக்கு. என்னை வர வச்சிருக்கிறீங்க, உங்களை பார்க்கறதுக்கு தூரமாக இருந்தாலும் பரவாயில்ல பாபா, என்னை வர வச்சதுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு. அதே சமயம் அப்போ ஒரு விஷயம் சொல்கிறாங்க, என்னன்னா நீங்கள் ஷீரடிக்கு இப்படி ஒரு பிளான் போடுவீங்கன்னு எனக்கு தெரியாது, தெரிஞ்சிருந்தா நான் எழுதி இவங்க எழுதியிருந்தாங்களா நம்ம பிடிஎஃப்லாம் போட்டு வச்சுருந்தோம்ல, அந்த ஷீரடி தெய்வத்தோட அந்த புத்தகத்தை கொண்டு வந்து உங்கள் காலடியிலையாவது வச்சுருப்பேன், அதுக்கும் எனக்கு வாய்ப்பு இல்லாமல் போயிடுச்சு. ஏன்னா நம்ம கொண்டு வரல, நமக்கு இவங்க இவங்க போட்ட பிளான் வந்து ஜோதிலிங்கத்தை தரிசனம் பண்ண தானே போகிறாங்க, அப்போ வந்து நமக்கு இந்த புத்தகம் எடுத்துகிட்டு போகணுன்னு அவசியம் இல்லைன்றதால கொண்டும் வரல.
கொண்டு வந்திருந்தாலும் பாபா கிட்ட போய் வைக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்காது. சரி பரவாயில்ல, இந்த அளவுக்கு பாபா நம்ம வந்து பாபாவை தரிசனம் பண்ணதே பாபா கொடுத்த பெரிய பாகியம்னு சொல்லிட்டு இவங்க நன்றி சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி ட்ரெயினுக்கு வந்துடுறாங்க. ட்ரெயினுக்கு வந்ததும் எல்லாரும் வேக வேக வேகமாக வராங்க. என்னன்னா நீங்களாம் இவங்க வந்து கேட்குறாங்க, என்னன்னா நீங்கள் வந்து நிறைய கடத்தெருவெல்லாம் போகணும், நிறைய பர்ச்சேஸ் பண்ணணும்னு சொன்னீங்க, ஏன் எல்லாரும் வரீங்கன்னா, இல்லை லாக்டவுன் டைமா, கோயில் வந்து நம்ம பார்த்த ஆரத்தியோடு வந்து லாக் பண்ணிட்டாங்க, இதுக்கப்புறம் வந்து எல்லா கடைகள் எல்லாத்தையும் லாக் பண்ணிட்டாங்க, இதுக்கப்புறம் தரிசனம் கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க, அதனால நாங்கள் எல்லாருமே வந்துட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. என்ன பண்ணுறாங்க, ட்ரெயினில் அவங்கவுங்க வந்து இப்போ லக்கேஜெல்லாம் எடுத்து வச்சுட்டு அப்படியே கிளம்புறதுக்கான வழியை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் மெய்சிலிருக்கும் ஒரு அதிசய காட்சி ஒன்று நடக்குது. அது என்ன அப்படின்னா, இவங்களும் ட்ரெயின் ஏறினதுனால என்ன பண்ணுறாங்க, எல்லா பொருளெல்லாம் எடுத்து அரேஞ்ச் பண்ணுறாங்க. எதை எதை எங்கெங்கே வைக்கணும், ஏன்னா இப்போ ட்ரெயின் கிளம்பிடுவோன்னு சொல்லி அவசர அவசரமாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ தாங்க அந்த சம்பவம் நடக்குது. என்ன அப்படின்னா, ஒரு நாற்பது இல்லை ஐம்பது வயசு மிக்க ஒருத்தர், நல்ல ஹைட்டு நல்ல கலராக இருக்காராம். அதே சமயம் வந்து பாபா அணிவார்ல குர்தா டைப் அந்த மாதிரி உடையை அணிஞ்சுக்கிட்டு அவர் என்ன பண்ணுறாரு, இவங்க இருக்கிற அந்த கம்பார்ட்மெண்ட்டை நோக்கி வந்துக்கிட்டு இருக்காரு. இதை வசந்த அம்மாவுடைய தோழி பார்க்குறாங்க, தோழியோடைய மகன் பார்க்குறாங்க, ஐயாவும் வந்து பார்க்குறாரு, அதாவது வசந்த அம்மாவுடைய கணவர் வந்து பார்க்குறாங்க. இவங்க இவங்க மூணு பேரும் அப்படியே அதிர்ச்சியாகி நிற்கிறாங்க. வந்தவர் நேராக இவங்க இருந்த அந்த கம்பார்ட்மெண்ட்டுக்கு உள்ளே வராரு. வந்து இவங்க எல்லாரையும் பார்க்குறாரு. ஆனால் வசந்த அம்மா வந்து பேக்கில் வந்து எதையும் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. வந்தவர் நேராக மங்கைக்கரசி அம்மாவை பார்க்குறாரு. பார்த்துட்டு இப்படி கண்ணை காமிக்கிறாரு, அதாவது வசந்த அம்மாவை கூப்பிடுங்க அப்படின்ற மாதிரி அப்படின்றாராம். இவங்க எல்லாருக்கும் ஷாக் ஆனது காரணம் என்ன, வந்தது அப்படியே சாட்சாத் பாபாவை தான். சொல்லும் போதே புல்லு அரிக்குதுங்க எனக்கு. அப்படியே சாட்சாத் பாபாவை தான். அந்த தேஜஸான முகம், அந்த கண் பார்வை, இது எல்லாத்தையும் பார்த்து இவங்க எல்லாரும் அப்படியே சன்னாய் போய் நிற்கிறாங்க. வந்தவர் நேராக இப்படி கண்ணை காமிச்சு கூப்பிட சொல்கிறாரு. ஆனால் பேசவே இல்லையாங்க அவர். இப்படி கூப்பிட சொல்லியிருக்காரு. இவங்க கூப்பிட்டதும் அம்மா திரும்பி பார்க்குறாங்க. பார்த்ததும் அப்படியே என்ன சொல்கிறதுன்னு தெரியல, அப்படியே சாட்சாத் பாபா வந்து நின்னா மாதிரி இருக்கு. அம்மாவுக்கும் மூச்சு பேச்சு இல்லை, அப்படியே சைலண்டாக நிற்கிறாங்க. அவங்களுடைய தோழி மங்கையரசி அம்மா இருக்காங்க, அவங்க கண்ணில் தாரா தாரையா தண்ணி ஊத்துது. காரணம் என்னன்னா, வந்தது பாபா தானே அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. புரிஞ்சுக்கிட்டதும் வசந்த அம்மாவுடைய கையை பிடிச்சி அவங்க பிடிக்கும் போதே வசந்த அம்மாவுக்கும் உணர்றாங்க, வந்தது பாபா தான்ன்றது அவங்களும் உணர்றாங்க. என்ன மாதிரி ஒரு தருணமாக இருக்கும் பாருங்களேன். அதோட வந்தவர் வசந்த அம்மா கிட்ட நேராக அப்படி கையை நீட்டுறாராம். ம் அப்படின்னு கேட்குறாராம். வசந்த அம்மாவுக்கு ஒன்றுமே புரியல. ஆனால் அப்போதான் ஒரு விஷயம் புரியுது. என்னன்னா, பாபா நீங்கள் என்னை எப்போ ஷீரடிக்கு கூப்பிட்றீங்களோ அப்போ வந்து நான் உங்களுக்கு தட்சணையாக ஷீரடியில் இந்த பதினோரு ரூபா காயினை வந்து உங்களுக்கு காணிக்கையாக செலுத்துகிறேன் அப்படின்னு அம்மா வந்து ஒரு மஞ்சள் துணியில் போட்டு கட்டி அவங்க பேக்லேயே வச்சுருக்காங்க போல இருக்கு. அந்த நேரம் அந்த ஒரு விஷயம் எப்படிங்க ஞாபகத்தில் வரும்? இவர் கையை நீட்டுறாரு, ஏதோ யார எதாச்சும் எதனா பணம் கூட கொடுக்கலாம்ல. ஆனால் அம்மாவுக்கும் அந்த எண்ணம் தான் வந்திருக்கு. டக்குன்னு பேக் எடுக்கிறாங்க, எடுத்து பார்த்ததும் அந்த முடிச்சு போட்டு வச்சு அந்த காயின் இருந்திருக்கு. அதை எடுத்து கையில் கொடுத்ததும் அவர் அப்படியே அதை வாங்கிட்டு இப்படி வானத்தை பார்த்து சூரியனை, அதாவது சூரியனையும் சூரியனை பார்த்து இவங்களை பார்த்து வாயிலேயே முணுமுணுத்தாராம். முணுமுணுத்துக்கிட்டு எதையோ ஆசீர்வாதம் பண்ணுறது போல் பேசினார். ஏன்னா சத்தமாக எந்த ஒரு வார்த்தையும் சொல்லலையாம். வானத்தை பார்த்து இவங்களை பார்த்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா ஆசீர்வாதம் பண்ணுறது போல் சொல்லிட்டு இப்படி சொல்லி இப்படி காமிச்சிருக்காரு, நல்லா இருங்க அப்படின்ற மாதிரி செய்கையிலேயே காமிச்சிட்டு அப்படி இறங்குனவர் தான் நாங்கள். அடுத்த செகண்ட் எங்கே போனாருன்னே தெரியலையா. அவங்களுடைய தோழி மகன் இருக்காருல்ல, அவர் உடனே போய் பார்க்குறாரு, வேற எதனா கமெண்ட்மெண்ட்டுக்கு போறாரா இல்லை இந்த மாதிரி பைசா எதனா வாங்குவாங்கல்ல அந்த மாதிரி நினச்சிக்கிட்டு அவர் என்ன பண்ணுறாரு, இறங்குனவர் தான் இறங்குனது தான் அவர் பார்த்துருக்காரு. அதுக்கப்புறம் அவர் எங்கே போனார் என்னன்னு தெரியலையா, அப்படியே மாயமா இருந்துட்டு இருக்கு. அங்கே இருந்த அந்த நாலு பேருக்கும் பாபாவின் தரிசனம் கிடைச்சது பாருங்க. அப்பா, அது அம்மா சொல்லும்போது நான் அப்படியே நெகிழ்ந்து போயிட்டேன் நான். என்ன மாதிரி ஒரு அற்புதமான ஒரு தருணம். பாபா வந்து நம்ம நினைக்கலாம், பாபாவோட தட்சணையை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அவர் ரொம்ப அதிகமாக எதிர்பார்க்க மாட்டார். அதே சமயம் அவர் வேணும்னா யாரை நினைக்கிறாரோ அவங்க கிட்ட கேட்டு வாங்குவாருன்றது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அது போல ஒரு காட்சி தான் அது. அது பாபாக்குன்னு முடிஞ்சு வச்ச ஒரு காயினு. ஷீரடிக்கு எப்போ வரணும், வந்தால் நான் உங்களுக்கு தரணும் பாபா அப்படின்னு சொன்னவங்க ஷீரடி கோயிலுக்கே போயிருந்தாலும் அந்த சூழ்நிலைகள் வந்து அம்மாவுக்கு வந்து பாபா வந்து நேரில் பார்க்க முடியலையே அப்படின்ற ஒரு எண்ணத்தில் என்ன பண்ணாங்க, கொண்டு வந்த அந்த பைசாவை உண்டியில் போடலைல்ல, அப்படியே ரிட்டன் தானே வந்துடுறாங்க. ஆனால் பாபா விடுவாரா? அதே சமயம் வந்து நீ இவ்வளோ தூரம் வந்து என்னை நேரில் பார்க்கலையே அப்படின்னு இவ்வளோ மன வருத்தத்தோடு அவங்க கோவிலேருந்து ட்ரெயினுக்கு வர வரையும் புலம்பிக்கிட்டே வந்திருக்காங்க அம்மா. இது எல்லாம் பாபா பார்த்துக்கிட்டு தானே இருக்காரு. இவ்வளோ பிளான் போட்டு வர வச்சவர் பாபாவோட தரிசனம் இல்லாமல் அனுப்புவாரா? அதனால தான் பாபா என்ன பண்ணாருன்னா நேராக கிளம்பி வந்து அங்கே இப்போ இவங்க நாலு பேர் பார்க்கல, இவங்க நாலு பேருக்கு நல்ல தீர்க்க தரிசனத்தை கொடுத்துட்டு வாங்க வேண்டிய தட்சணையும் வாங்கிட்டு எவ்வளோ அழகாக கிளம்பிட்டாரு பார்த்தீங்களா? வசந்தம்மா இந்த விஷயம் சொன்ன உடனே எனக்கு ஒரு எண்ணம் வந்துச்சு. அது என்னன்னா, நான் இது வரைக்கும் இன்னும் ஷீரடிக்கு போகலங்க, பாபா இன்னும் என்னை அழைக்கல. அம்மா அப்படி சொன்ன உடனே இந்த பாருங்க, ஒரு பதினோரு ரூபாய் எடுத்து மஞ்சள் துணியில வச்சு கட்டி அவருடைய கால் பாதத்தில் வச்சுட்டேன். பாபா நீங்கள் என்ன எப்போ ஷீரடிக்கு அழைக்கிறீங்களோ அப்போ கொண்டு வந்து இந்த காயினை உங்களுக்கு காணிக்கையாக செலுத்துறேன் அப்படின்னு அப்போவே இதை முடிஞ்சு வச்சுட்டேங்க நான் பாபா கிட்ட. ஏன்னா இந்த தட்சணை வைக்கிறோன்னு வைங்களேன், அந்த தட்சணைக்குன்னு ஒரு பவர் இருக்குது, அதை பாபா உணர்த்துவார். நம்ம ஒருவருடைய கர்மா கழிதோ அப்போ தான் அவங்களுக்கு ஷீரடிக்கு போகிற ஷீரடி மண்ணில் காலை வைக்கிற ஒரு வா ஒரு பாக்கியம் வந்து கிடைக்கும்ல. அதனால தான் நானும் வந்து இந்த காயினை முடிஞ்சு வச்சுட்டேன். பாபா என்னை எப்போ கூப்பிட்றீங்களோ கூப்பிடுங்க, உங்களுக்காக முடிஞ்சு வச்ச தட்சணையை கொண்டு வந்து கண்டிப்பாக நான் வந்து காலடியில் சேர்த்துருவேன் அப்படின்னு நான் வேண்டிக்கிட்டேன். வீடியோ பார்க்குற நீங்களும் இதுக்கு ஷீரடிக்கு போகலை, போகணும்னு ஆசையாக இருக்குது அப்படின்னா உடனே ஒரு பதினோரு ரூபாய் காயின் எடுத்து மஞ்சள் துணியில் முடிஞ்சு பாபா கிட்ட காலடியில் சேர்த்துருங்க. பாபா என்னை சீக்கிரமாக ஷீரடிக்கு அழைங்க பாபா அப்படின்னு மனசாரே வேண்டிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறும். மறக்காம பாபாவுடைய தட்சணையை கொடுத்துட்டு வருவோம், மறந்துடாதீங்க. இவங்க அதோட இவங்க நாலு பேர் முகத்துல ஈ ஆடலை. வசந்தம்மாவுக்கு அழுகன்னா அழுக தாங்க முடியல. அப்போ வந்து வசந்தம்மாவுடைய கணவர் வந்து என்ன சொல்றாருன்னா, வசந்தம்மா வந்து இப்படி பார்க்குறாரு, என்னன்னா உனக்காக ட்ரெயின் ட்ராக்கை மாத்துறாரு, நீ வந்து பாபாவை பார்க்க முடியலன்னு கஷ்டப்படுறேன்னு நேரில் வந்து தரிசனம் கொடுத்துட்டு போறாரு, யாருமா நீ அப்படின்ற மாதிரி என்ன ஒரு பாக்கியம் செஞ்சிருக்கிற வசந்தா நீ. ஆனால் என்னன்னா உன் உன் மூலியமா நாங்கள் எல்லாரும் பாபாவை தரிசனம் பண்ணுற ஒரு வாய்ப்பு கிடைச்சிது அப்படின்னு வந்து ஐயா வந்து ரொம்ப நெகிழ்ந்து சொல்லியிருக்காரு. அதே சமயம் அவருக்கு வந்து கடவுளோட பக்தி அதிகமாக இல்லைனாலும் நடந்த சம்பவங்கள் எல்லாத்தையும் கண் கூட எல்லாத்தையும் பார்த்தாருல்ல, பார்த்ததுக்கப்புறம் அவருக்கே வந்து பாபா மேலே மிகப்பெரிய ஒரு பக்தி வந்து உண்டாயிருக்கு. அதே சமயம் வந்து அவங்களுடைய தோழி சொன்ன அவங்க அதுக்கு மேலே கண்ணில் தர தரையா கண்ணீர் அழுக. அப்போதான் அவங்க ஒரு விஷயம் சொல்றாங்களாம், வசந்தா வந்தது பாபா தானே நம்ம உணர்ந்தோம், ஆனா நம்ம ஏன் அவரோட காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கல, நமக்கு அந்த எண்ணமே வரல அப்படின்னு சொன்னாங்க. கண்டிப்பாங்க நம்ம நிறைய பேர் நிறைய இடத்துல வந்து உணர்ந்திருப்போம், அது பாபா தான் நமக்காக வந்து இந்த உதவி செஞ்சாருன்னு நமக்கு தெரியும். ஆனா அந்த நேரத்துல ஒரு போட்டோ எடுத்துக்கிறதோ இல்லை அவரோட காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறதோ இதெல்லாம் நமக்கு தோணாது. அந்த அறிவெல்லாம் கொடுத்தா நம்ம ஏன் இப்படி மானிடராக பிறக்க போகிறோம் சொல்லுங்க. அந்த ஒரு தருணம் வந்து கடவுளை நேரில் பார்க்குறோம்ல, நம்மளால என்ன பண்ண முடியும் சொல்லுங்க. அப்படியே நம்ம அதிர்ச்சியில் உறைந்து போய் தான் நிற்கணும். அப்படி ஒரு சூழ்நிலை தான் அங்கேருந்து அவங்க நாலு பேருக்குமே வந்திருக்கு. நெகிழ்ச்சியான அந்த சம்பவத்திலேருந்து இவங்க யாரும் மீண்டு வரவே இல்லை. பாபாவுக்கு நன்றி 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 மட்டும்தான் சொன்னாங்க. நன்றி சொல்லணுங்க பாபாவுக்கு. இவ்வளோ அற்புதமான லீலைகள் புரியும் பாபாவுக்கு எப்பவுமே நம்ம முதல்ல நன்றி சொல்லணும். ஏன்னா இந்த நேரத்தில் நானுமே வந்து பாபாவுக்கு நன்றி சொல்கிறேன், வசந்தம்மாவுக்கு நன்றி சொல்கிறேன். இப்படி ஒரு அற்புதமான ஒரு காட்சியை நம்ம யாருமே வந்து அனுபவிக்கல. வசந்தம்மா மூலியமா எனக்கு தெரிஞ்சு இதை நான் உங்க எல்லாருக்கும் சொல்கிறேன். இந்த ஒரு தருணம் வந்து கொடுத்ததுக்கு பாபாவுக்கு மிகப்பெரிய ஒரு நன்றி சொல்கிறேன். இந்த வீடியோ பதிவு பார்க்குற எல்லாருமே வந்து அந்த தரிசனத்தை பெற்றிருப்பீங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குங்க. அதோட அழகாக இவங்க ட்ரெயினில் கிளம்பிட்டாங்க. அப்ப மனசு முழுக்க சந்தோஷம்தான். பாபா வந்து நேர்லயே காட்சி கொடுத்துறாரு, இதுக்கப்புறம் என்ன அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. இருந்தாலும் புத்தகத்துக்கான ஒரு வழி இன்னும் பொறக்கல இல்லையா? ஷீரடிக்கு போகணும், புத்தகத்தை கொண்டு போய் பாபாவுடைய காலடியில வச்சு ஆசீர்வாதம் வாங்கணுன்றது தான் வசந்தம்மா நினைச்சாங்க. ஆனா புத்தகம் கொண்டு போல இவங்க திடீர்னு வந்து ஜோதிலிங்கத்தை பார்க்குற ஒரு வாய்ப்பு கிடைக்குது. அப்படி போகிறாங்க. அப்புறம் வந்து பாபாவை பார்க்குறாங்க, வீட்டுக்கு வந்துட்டாங்க. ஆனால் புத்தகத்துக்கான ஒரு வழி இன்னும் பிறக்கல இல்லையா? அதுக்கப்புறம் தான் பாபா இன்னும் ஒரு முறை ஷீரடிக்கு வசந்தம்மாவை அழைக்கிறாரு. அம் வசந்தம்மாவும் ஷீரடிக்கு போகிறாங்க. அதுக்கப்புறம் பாபா நடத்திய லீலைகள் அற்புதங்கள் எல்லாம் இன்னும் ஃபுல்லாக வெயிட்டிங்கில் இருக்குது. நம்ம அதை அடுத்த ஒரு வீடியோ பதிவில் பார்க்கலாம். வீடியோ பதிவை இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்து எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லாருக்கும் பாபாவின் பரிபூர்ண அருளும் அனுகிரகமும் கிடைக்கணும்னு நானுமே மனசார வேண்டிக்கிறேங்க. அடுத்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பதிவோடு நான் உங்களை வந்து பார்க்குறேன். Thanks for வாட்சிங். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.